தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மேற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மக்கள் தங்கள் வீடு பராமரிப்பு பணிகளின் போது தேவையற்ற கட்டிடப் பொருட்களை சாலைகளிலும் பொது இடங்களிலும் கொட்டுவதை தவிர்க்க வேண்டும் என மேயர் ஜெகன் பெரியசாமி கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மண்டல வாரியாக புதன்கிழமை தோறும் அலுவலகங்களிலும் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி மேற்கு மண்டல அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற குறைதீர்க்கும் முகாமிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். ஆணையர் மதுபாலன் முன்னிலை வகித்தார்.
ஏற்கனவே உங்களோட தாழ்மையான வேண்டுகோள் வச்சிருக்கோம். கேரி பேக் அறவே நம்ம தவிர்த்தாச்சு. இப்போ நான் இங்கே இப்போ கூட வந்தோம், நானும் ஆணையாளர்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரவங்கள கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் அறவே நம்ம தடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து கேரி பேக்கால மழை நேரத்தில் இடைஞ்சல் வருது, வருங்கால சந்ததியினருக்கு நம்ம கொண்டு சேர்க்க போகணும். மென்மேலும் பார்த்தீங்கன்னா அனைத்து சாலையிலையும் பார்த்தீங்கன்னா இருபது அடி சாலை இருக்குது. மாநகராட்சி முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எண்பது வரைக்கும் இருக்குது. இந்த இருபது அடி சாலையில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ரேம் ரொம்ப பண்ணி பக்கத்து வீட்டுக்கு இடைஞ்சல் பண்ணாங்கன்னு. அதுவும் இந்த மேற்கு மண்டலம் நிறைய பகுதியில் கம்ப்ளைண்ட் வருது. அதையும் கொஞ்சம் நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். அந்த சாலையில் நம்ம வீட்டில இருந்து நொறுக்கிற building material, waste building மெட்டீரியலுக்கு நம்ம ஏற்கனவே இடம் ஒதுக்கியிருக்கோம். மேற்கு மண்டலத்துக்கு ஐம்பது ஏக்கர் இருக்குது நம்மளோட மாநகராட்சி சுடுகாடு. அதில் பள்ளம் இருக்குது, அதில் போட்டுக்கலாம். நார்த் சோனுக்கு ஏற்கனவே நம்ம எட்டியார் ரோடு பக்கத்தில் ஒரு இடம் சொல்லியிருக்கோம். கிழக்கு மண்டலத்தில் உள்ளதும் நம்ம இங்கே தான் வரணும், நம்ம மையாடி மாநகராட்சி மையாடி தான் வரும். சவுத் சோன் உள்ளது அங்கே போட்டுக்கலாம். நீங்கள் பொதுமக்களே வீட்டு வாசலில் போடாங்க, உடச்சி போன டைல்ஸோ மெட்டீரியலோ நம்ம மாநகராட்சி சொந்தமான இடம் நிறைய பள்ளமாக இருக்குது, அதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குறுங்காடு நம்ம கலெக்டரேட்டு பின்னாடி இபி காலனி வரைக்கும் நம்ம மாநகராட்சி லிமிட்டு தான் இப்போதைய லிமிட்டு. அங்கே தான் நம்ம ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். நாலு சோன்லேயும் ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பட்ட பகுதி பார்க் இருக்கோ இருபது குறுங்காடுக்கு இடம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சு. பதினாறு தேதி இருக்கு. வருங்காலத்தில் இருபதையும் ரெடி பண்ணி போட்டுருவோம். நம்ம மூணாம் மைலில் ஏற்கனவே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக மரம் வச்சு கவர் பண்ணியாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்சிஏ முன்னாடி வந்து எம்டியாக இருக்கும். அந்த எம்டியான உள்ள பிளேஸ்லேயும் வந்து அந்த மரம் வைக்கப்படும். ஏன்னா வெளியிருந்து வர்ற தண்ணி வந்து அந்த எஃப்சிஏ முன்னாடி வழியாக தான் வந்து நம்ம ஓடையில் சேர்ந்து உள்ளே வரும். அதுலேயும் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ஆணையர் ஆய்வு பண்ணி அதை நிறுத்தி, அதாவது கொஞ்சம் ஒரு ஆற்றுல கட்டுறது தான் தடுப்பான சின்ன ஒரு சின்ன நிறுத்தி வர்ற மாதிரி அதை பண்ணணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால ஃப்ளோ உள்ளே வர வர வருங்காலத்தில் கனமழை பெஞ்சாலும் நம்ம ஊருக்கு இப்போ எப்படி சேஃபாக இருக்கோ ஏரியாவை பொறுத்து இருக்கு. ஒரு மணி நேரம் வந்து பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யுது, இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ட்ரைன் ஆயிரும். எல்லாம் கிராவிட்டி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் நம்ம வந்து யூஜிடி மோட்டரும் ஆஹ் நம்ம ப்ரைவேட்டேஷன் பண்ணி பண்ணுறதுனால அதுலேயும் வந்து சோசலியாக போயிட்டு இருக்கு. ஆனால் வருங்காலத்தில் மழைக்கும் பயம் இல்லை, வெயிலுக்கும் பயம் இல்லை. நிறைய செடி வளர்க்கும். ஏன் அந்த குறுகாடுன்னு சொல்கிறேன்னா உடல் ஆரோக்கியம். இப்போ அடிக்கிற வெயில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை சமாளிக்கிற இருந்தால் கிளைமேட் சேஞ்ச், என்வரான்மெண்ட் சேஞ்ச், செடி மட்டும் தான் முடியும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னால் இப்போ ரெண்டு கூட வளர்க்கலாம். எப்படி நீங்கள் ஏசி வீட்டில் வாங்கி வாங்கி வைக்கீங்களோ, ஒரு ஏசி இருந்தால் அஞ்சு மரம் வைங்க. ஏன்னா அதில் வர்ற வெக்க அவ்வளோ வந்துட்டு இருக்கு. வீடை சுற்றி வைக்கலாம். தேவைப்பட்டா எங்களுக்கு உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மாநகராட்சி வீட்டு முன்னாடி கிடக்கிற மாநகராட்சி இடம் தான். அதில் சின்ன சின்ன புங்க மரம் ஈஸியாக வளர்ந்து வருது. நம்மளோட மண் சாயிலுக்கு வேப்ப மரமும் வளர்ந்து வருது. எந்த மரம்னாலும் வளரும். தண்ணி.